நான் சொல்கிறத உங்களால் நம்பவே முடியாது. வெஸ்ட் இண்டீஸ் வந்து டெஸ்ட்டில் வெறும் இருபத்தேழு ரனுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. பட் அது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பொசிஷனில் இல்லை, ரெண்டாவது பொசிஷனில் இருக்குது லோயஸ்ட் ஸ்கோர் அப்படிங்கிறதுல. சரி வாங்க, என்ன அஞ்சு பொசிஷனில் இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பொசிஷனில் எந்த டீம் இருக்குங்கிறத கெஸ் பண்ணிகிட்டே வாங்க, உங்களால் கெஸ்ஸே பண்ண முடியாது. சரி, டாப் ஃபைவ் என்னன்னு பார்க்கலாம். அஞ்சாவது இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா, முப்பத்தஞ்சு ரன்ல ஆல் அவுட் ஆயிருக்காங்க இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டா. இது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்போதில் நடந்த மேட்ச், கிட்டத்தட்ட கிரிக்கெட் கண்டுபிடிச்சப்ப நடந்தது. அடுத்ததும் பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா தான் நாலாவது இடத்துல முப்பது ரன்ல ஆல் அவுட் ஆயிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில். அட அடுத்ததும் சவுத் ஆஃப்ரிக்கா தான். பாட்டம் மூணு பிளேஸுமே சவுத் ஆஃப்ரிக்கா தான். மூணாவது இடத்துலையும் சவுத் ஆஃப்ரிக்கா தான், முப்பது ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்க. அதுவும் இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டா தான் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில். ரெண்டாவது இடத்துல நேற்றுக்கு வெஸ்ட் இண்டீஸ் இருபத்தி ஏழு ரன்ல ஆல் அவுட் ஆனாங்க ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டா. கெஸ் பண்ணீங்களா என்னங்கிறது தெரியல. பட் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது நியூசிலாந்து, வெறும் இருபத்தாறு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்க. ஒரே ஒரு ரன் கம்மி வெஸ்ட் இண்டீஸை விட. இது நடந்தது பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில். ஆக்சுவலாக இந்த டாப் ஃபைவ்ல ஆப்போனண்ட் டீம் பார்த்தீங்கன்னா நாலு பிளேஸில் இங்கிலாந்து தான் இருக்காங்க. ஆனால் அது எல்லாமே ரொம்ப முன்னாடி, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறு இந்த மாதிரி ரொம்ப ஃபஸ்ட்டு, கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷமே ஆச்சுன்னு சொல்லலாம். பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இதை விட கம்மி ஸ்கோரில் எந்த டீம் ஆல் அவுட் ஆகுங்கிறத. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோக்கு Tuti TV Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.